ஆண்டவர் உங்களுக்கு ஆசி வழங்கி உங்களை என்றும் காப்பாராக. ஆண்டவர் தமது திருமுகத்தை உங்கள் பக்கமாக திருப்பி உங்கள் மீது அருள் பொழிவாராக. ஆண்டவர் தமது திருமுகத்தை உங்கள் மீது ஒளிரச் செய்து உங்கள் மனங்களுக்கு அமைதி அருள்வாராக. அன்புள்ளம் கொண்ட சகோதர சகோதரிகளே, தூத்துக்குடி மாவட்டம் உவரி என்கிற அழகிய அந்த கடற்கரை கிராமத்தில் அமைந்திருக்கின்ற ஒரு அற்புதமான திருத்தலம் தான் கப்பல் மாதா திருத்தலம். என்னங்க அதிசயமா இருக்கா? ஆமா, செல்வ மாதா என்று அழைக்கப்படுகின்ற அந்த அற்புதமாக அன்னையினுடைய திருச்சுரூபம் அமைந்திருக்கின்ற கப்பல் கோவிலில் அந்த அன்னையினுடைய அற்புத காட்சியை காணுகிற இடம்தான் உவரியில் இருக்கின்ற செல்வ மாதா அருட்தலம். இந்த அருட்தலத்துக்கு தான் இன்னைக்கு நாம போக இருக்கிறோம். அந்த இடத்தினுடைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் சிறப்புகளையும் தெரிஞ்சு கொள்ள இருக்கிறோம். வீடியோக்குள்ள போலாமா?
அலைகடலின் ஓரத்திலே கப்பல் மாதா, அலைகின்ற மாந்தருக்கு பக்கம் மாதா, வானவரின் தாயவளே எங்கள் மாதா, வறியவரின் ஆதரவே செல்வ மாதா.
திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மறைமாவட்டம், சாத்தான்குளம் வட்டம், உவரி எனும் அழகிய கடற்கரையில் கப்பல் விமானத்தை தாங்கியவாறு செல்வமாதா தேவாலயம் அமைந்துள்ளது. முதன் முதலாக கட்டப்பட்ட கப்பல் மாதா தேவாலயம் கடலரிப்பின் காரணமாக அழிந்துவிட்டது. அதன் பிறகு அத்தேவாலயத்தின் இடிபாடுகளின் மீது தற்பொழுதுள்ள கப்பல் மாதா ஆலயம் 1974ஆம் ஆண்டு கட்டப்பட்டது.
திருநெல்வேலி மாவட்டம் உவரி அப்படிங்கிற அழகான கடற்கரை கிராமத்தில் கப்பல் மாதா ஆலயம்னு செல்வ மாதா ஆலயம்னு சொல்லப்படுகிற ஆரோக்கிய மாதா ஆலயத்தின் வரலாறு தான் நாம இப்ப பார்க்க போறது. ஏன்னா இந்த ஆலயம் மிக பொலிவுற திகழ்றதுக்கு காரணம் இந்த ஆலயத்தின் தோற்றமும் இங்கு அருள்பாலிக்கும் அன்னையாய் விளங்குகின்ற நம் ஆரோக்கிய அன்னையின் வரம் தரும் அந்த பரிந்துரை ஜபங்களும் தான்.
தொடக்க காலத்தில் இங்க ஒரு சிறிய மாதா ஆலயம் இருந்திருக்கு. 150 வருடங்கள் பழமை வாய்ந்த ஆலயம் அப்படின்னு வரலாறு இருக்கு. 1970 கடல் அரிப்புல இந்த ஆலயம் சேதமடைஞ்சதாகவும் 1903 வரைக்கும் அந்த ஆலயம் ரோமன் கத்தோலிக்க திரு அவை நிர்வாகம் பண்ணல அப்படின்னும், அதே நேரத்தில் கோவா மிஷினரிஸ் இந்த ஆலயத்தை நிர்வாகம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கும் வரலாறு இருக்கு. 1903 இந்த ஆலயத்தை ஒரு பள்ளிக்கூடமா மாத்தி அதுல அருட்பணி செய்யறதற்கும் மறைப்பணி செய்யறதற்கும் கல்வி பணி செய்வதற்கும் வந்த அருட்சகோதரிகளும் மற்றும் இந்த பகுதியில வாழ்ந்த பெண்களும் அந்த ஆலயத்தில் தங்குறத, இரவு நேரங்களில் தங்குறத வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. ஆனா பல நாட்கள் இவர்கள் கண்களிலே தெரியாத ஒரு விஷயம், மாதா சுரூபத்துல எந்தவித விளக்கும் இல்லாமலேயே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக இரவு நேரங்கள்ல பிரகாசமாக அந்த மாதா சுரூபம் காணப்பட்டிருக்கு. செப்டம்பர் 18ஆம் தேதி தான் முதன் முதலா வெளிச்சமாக ரொம்ப பிரகாசம் கொடுத்த அந்த மாதா சுரூபத்தை அங்கு தங்கியிருந்த அருட்சகோதரிகளும் பெண்களும் கண்டார்கள். அப்போ அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் மாதம் இறுதி வாரம், அக்டோபர் மாதம் முதல் வாரத்துல திருவிழா எடுத்து இந்த இடத்துல கொண்டாடப்படுகிறது. 1970ஆம் ஆண்டு ஜனவரி 25ஆம் தேதி கப்பல் விமானத்தை தாங்கிய வண்ணம் மிக அழகாக பொலிவாக காட்சி தருகிற இந்த ஆலயத்தின் கட்டுமான பணியை ஆரம்பிச்சிருக்கிறாரு ஃபாதர் தாமஸ் அப்படிங்கிறவர். 1974ஆம் ஆண்டு முழுமையாக இந்த கட்டுமான பணி முடிக்கப்பட்டு இப்போ நாம பார்க்கிற இந்த பொலிவுள்ள ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கு.
உவரியில் பங்கு குருவாக பணியாற்றிய அருட்தந்தை அந்தோணி சூசைநாதர் சுவாமிகள் உவரிக்கு ஒரு மாதா சுரூபம் வேண்டுமென்று ரோமைக்கு ஒரு கடிதம் எழுதினார். அவருடைய உடன் பிறந்த சகோதரி ரோமையில் அருட்சகோதரியாக பணியாற்றிக் கொண்டிருந்தார். அவர் ரோமையில் ஒரு மாதா சுரூபம் வாங்கி கடல் மார்க்கமாக அனுப்பி வைத்தார். அனுப்பி வைக்கும் போது அந்த சொரூபம் வைக்கப்பட்டிருந்த பேழையில் புனித செல்வ மாதா என்றும் அது உவரிக்கு செல்வதாகவும் எழுதப்பட்டிருந்தது.
உவரி புண்ணிய பூமி வரலாற்றுல இந்த பகுதி வாழ் மக்களுக்கு மாதா எந்த விதத்துல காட்சி அளித்தாங்க அப்படிங்கிறத பத்தி தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. 1918 இந்த பகுதியில வாழ்ந்த மக்களுக்கு மாதா தோன்றியதாகவும் தனக்கு ஒரு ஆலயம் இந்த இடத்துல கட்டுமாறு கேட்டுக்கொண்டதாகவும் வரலாறு இருக்குது. ஏற்கனவே உவரியில் யாகப்பர் மற்றும் அந்தோனியார் கோயில் இருக்கிறப்போ இந்த பகுதியில இன்னும் ஒரு ஆலயம் தேவையா அப்படிங்கிற பலதரப்பட்ட விவாதத்திற்கு பிறகு மாதாவினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க ஆலயம் கட்ட தீர்மானித்தனர் இந்த பகுதி வாழ் மக்கள்.
இது அழகான கடற்கரை கிராமங்கிறதுனாலையும் இந்த பகுதியில் வாழ்கிற மக்கள் தங்களுடைய தொழிலாக மீன்பிடி தொழிலை கொண்டிருக்கிறதுனாலையும் அந்த நாட்களில் அதிக அளவு இறால் மீன்பாட்டு வருமானம் இருந்ததாகவும் அந்த வருமானத்தில் பெரும் பகுதியை மக்கள் இந்த ஆலய கட்டமைப்புக்காக சேமித்து வச்சு ஆலய வடிவம் பற்றி யோசிச்சப்போ ஏற்கனவே கோபுர வடிவில் ரெண்டு அழகான ஆலயங்கள் இருக்கிறப்போ மீண்டும் அன்னைக்கு அதே கோபுர வடிவில் கட்டணுமா அப்படின்னு யோசிச்சப்போ தான் அந்த மக்கள் மனசுல வந்தது கடல் மீன்பிடி வாழ்க்கையை அர்த்தப்படுத்த கப்பல் வடிவிலும் விண்ணக மண்ணக இணைப்பு பாலமா அன்னை மரியாள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத காட்டுறதுக்காக விமானத்தையும் அந்த கப்பல் மேல வடிவமைச்சு மிக அழகிய ஆலயத்தை இந்த மக்கள் ஆரம்பிச்சு முடிச்சிருக்காங்க.
நாளடைவில் இந்த பகுதி வாழ் மக்களிடையே அன்னை மரி மீது கொண்டிருந்த நம்பிக்கை அதிகரிக்க அதிகரிக்க மூன்று மாதா மூன்று வடிவங்களில் மூன்று திசையை பார்த்த மாதிரி ஆலயத்துக்கு அருகிலேயே ஒரே சுரூபமா அமைக்கப்பட்டது. குழந்தை இயேசுவை கையில ஏந்திரபடி உள்ள அந்த அன்னை குழந்தை வரம் தரும் அன்னையாகவும், இரு கரம் குவித்தவராய் காட்சி தரும் அன்னை குடும்ப பிரச்சனையை தீர்த்து சமாதானம் அருளும் அன்னையாகவும், கையில செங்கோல் வச்சிருக்கிற அன்னை தன்னை நாடி வரும் அன்பு பக்தர்களின் தேவையை நிறைவேற்றும் அன்னையாகவும் இன்றளவும் அந்த இடத்தில் பரிந்துரைத்து எல்லா மக்களுக்காகவும் ஜெபித்து வருகிறாள் என்பதுதான் அந்த மூன்று வடிவங்களில் காட்சி தருகின்ற அன்னையின் மகத்துவமும் மேன்மையுமா இருக்கிறது.
விண்ணையும் மண்ணையும் இணைக்கும் செல்வமாதாவின் பரிந்துரைக்காக அப்பகுதியில் உள்ள ஏராளமான மக்கள் நாள்தோறும் அந்த ஆலயத்திற்கு வந்து செல்வது உண்டு. ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாத கடைசி வெள்ளிக்கிழமை அன்று திருக்கொடியேற்றமானது நடைபெறும். மாலையில் ஆராதனை. அக்டோபர் மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமையில் திருவிழா கூட்டு திருப்பலி நடைபெறும். அக்டோபர் மாதம் முதல் ஞாயிறு மிக விமர்சையாக இந்த விழாவானது கொண்டாடப்பட்டு நிறைவு பெறும். ஒவ்வொரு மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமையன்று திருப்பலி, மாதா திருவுருவ பவனி, நற்கருணை ஆசிர்வாதம் என்று அந்த நாள் சிறப்பாக அமைந்திருப்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. என்ன அருள் தேடல் நேயர்களே, அன்னையினுடைய சிறப்புகளை பார்த்தீங்களா? அந்த செல்வ அன்னை ஒவ்வொரு திசையிலும் காட்சி தருபவளாக, அற்புத அதிசயங்களை தருபவளாக, குறிப்பாக குழந்தை பாக்கியமின்றி அந்த இடத்திற்கு வருகிறவர்களுக்கு அற்புத குழந்தை செல்வத்தை தருகிற தாயாக இருக்கிறார் இல்லையா? இந்த அன்னையை இந்த நாளில் தெரிஞ்சு கொண்ட நாம அன்னையின் வழியாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்துல செபிக்கலாமா?
கருணை உள்ளம் கொண்ட அன்பு இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். இந்த கப்பல் மாதா திருத்தலத்தில் அற்புதமாய் வீற்றிருக்கிற செல்வ மாதாவை நினைவு கூர்ந்து இந்த திருத்தலத்தினுடைய சிறப்புகளை தெரிந்து கொண்டிருக்கிறோம். ஆம், அன்பின் ஆண்டவரே, எத்தனையோ தம்பதியர்கள் குழந்தை பாக்கியமின்றி ஒவ்வொரு நாளும் அல்லல் படுகிறார்கள், அவதிப்படுகிறார்கள், கண்ணீர் வடிக்கிறார்கள், மடிப்பிச்சை ஏந்தி உம்மிடத்திலே செபிக்கிறார்கள். இதோ இந்த செல்வத்தாய் செல்வ மாதா அவர்கள் மீது இரக்கம் கொண்டு அவர்களுக்காக பரிந்து பேசுவதின் வழியாக, இதோ அன்று திராட்சை ரசம் தீர்ந்த போது எப்படி அந்த குடும்பம் அல்லல்பட்ட நிலையில் அன்னை மரியாள் குடும்பத்திற்காக பரிந்து பேசினாரோ, அதுபோல இந்த தம்பதியர்களுக்காக இவர்கள் பரிந்து பேசுவதின் வழியாக நல்ல குழந்தை செல்வத்தை பெற்றுக்கொண்டு உமது சாட்சிகளாய் அவர்கள் வாழ வரம் வேண்டி இந்த செல்வ மாதா வழியாக அவரின் பரிந்து பேசுதலின் வழியாக உம்மை நோக்கி வேண்டி மன்றாடி செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதா, அன்பு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே, ஆமென்.